அதிமுக பொதுக்கூட்டத்தில் காலை உணவுக்கு மட்டும் 1 கோடிக்கு மேலே செலவாகுதாம். மதிய உணவிற்கு மட்டன் பிரியாணி, சிக்கன் ரோஸ்ட், மீன் வறுவல், முட்டை மசாலா என ஒரு நபருக்கு ரூபாய் 900 செலவழிப்பு. ஆஸ்திரேலியாவின் காபா மைதானத்தில் சச்சின் டெண்டுல்கர் மகள் சாரா டெண்டுல்கர். உங்கள் இதயங்களை வெல்ல முயற்சிப்பேன், நடிகை ஸ்ரீலீலா பதிவு. சனாதனத்தை ஒழிப்போம் என்றவர்கள் மதச்சார்பின்மையை பற்றி பேசுகின்றனர், பாஜக எம்பி தேஜஸ்வி சூர்யா பேட்டி. தனுஷ் நடிக்கும் இளையராஜாவோட பயோபிக் அந்த திரைப்படம் கைவிடப்பட்டதாக ஒரு நியூஸ் ஒன்று உலாவி வருது. இதுக்கு தயாரிப்பு நிறுவனம் என்ன பதில் சொல்லியிருக்காங்கன்னா, இந்த படம் கைவிடப்படலை, தள்ளி வச்சிருக்கோம், கூடிய விரைவில் இந்த படப்பிடிப்பு முடிஞ்சு படம் வெளியே வரும்னு சொல்லியிருக்காங்க. குகேஷுக்கு வீடியோ காலில் வாழ்த்து தெரிவித்த அண்ணாமலை. விஜயகாந்த் மாதிரி தான் EVKS, Premalatha Vijayakanth பேட்டி. ரோபோ சங்கர் கதாநாயகனாக நடிக்கும் அம்பி படத்தின் ஸ்டில்ஸ். சிறுவனுக்கு பெற்றோரை கொலை செய்ய ஐடியா கொடுத்த AI chatbot, அதிர்ச்சியடைந்த பெற்றோர் இது குறித்து போலீசாரில் புகார். அதிக மெடிக்கல் சீட் கொண்ட மாநிலம் தமிழ்நாடு என்ற பெருமையை இழந்தது, 3வது இடத்திற்கு தள்ளப்பட்டது. சேவையை விட மேலான மதம் எதுவும் இருக்க முடியாது, ராஜ்நாத் சிங் பேட்டி. ஒரு தற்செயலான செயலுக்கு ஒரு தனி மனிதர் எப்படி பொறுப்பாக முடியும்? அல்லு அர்ஜுன் கைது குறித்து நடிகை ராஷ்மிகா மந்தனா பேட்டி. கடந்த 7.5 வருஷம் அதிமுக ஆட்சி பல்வேறு சோதனைகளை பார்த்துருக்கு. ஆனால் தொண்டர்கள் நம்பிக்கையோடு இருக்க வேண்டும். கூட்டணியை பற்றி யாரும் கவலைப்பட வேண்டாம். முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் நமக்கான கூட்டணியை அவரே அமைச்சு தருவார் அப்படின்னு அதிமுக முன்னாள் அமைச்சர் CV Shanmugam பேச்சு. எனது 50வது படம் தளபதி விஜயுடனும் 100வது படம் புதிய தளபதி சிவகார்த்திகேயனுடனும் அமைவது சந்தோஷத்தை அளிக்கிறது, GV Prakash கருத்து. திருவண்ணாமலையில் குடும்பத்துடன் சாமி தரிசனம் செய்த பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ். என் வாழ்நாளிலேயே சிறந்த வாய்ப்பை தந்த தல அஜித்குமார் அவர்களுக்கு நன்றி. 20 லட்சம் பேருக்கு AI தொழில்நுட்பத்தில் வேலைவாய்ப்பு, TRB ராஜா அறிவிப்பு. வக்கீலிடம் கிளர்க்காக பணியாற்றியவரை கடத்தி சென்று துப்பாக்கி முனையில் தாலி கட்ட வைத்த பெண் வீட்டார். EVKS Elangovan இல்லத்தில் முதலமைச்சர் ஸ்டாலின் இரங்கல். தீ விபத்து, ரூபாய் 10 லட்சம் மதிப்பிலான ஆடைகள் சேதம். கோவையின் சுகாதார கட்டமைப்பை மேம்படுத்த வேண்டும், வானதி சீனிவாசன் பேட்டி. அதிமுக கூட்டத்தில் 26 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது.
கடன் பெறுவதற்காக கோழி பண்ணையை இழந்த விவசாயி. பேங்க்ல லோன் தர்றதுக்காக எஸ்பிஐ மேலாளர் என்ன பண்ணியிருக்காரு, 10% லஞ்சமும் வாங்கியிருக்காரு. சனிக்கிழமை ஆனால் எனக்கு ஒரு நாட்டுக்கோழி நீ கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இது வரைக்கும் 900 கோழி வாங்கி சமைச்சு சாப்பிட்ருக்காரு. சரி, காசும் போச்சு, கோழி பண்ணையும் போச்சு, எனக்கு லோனாச்சும் கொடுன்னு கேட்டதுக்கு லோனும் வாங்கி தரல. விரக்தியான விவசாயி காவல்துறையில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காரு.